வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு எந்த தேதியில பிறந்தவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வாங்க, எந்த தேதியில பிறந்தவங்க அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிப்பாங்க, எந்த தேதியில பிறந்தவங்க யோகத்தை அனுபவிப்பாங்கன்னு பார்த்துடலாங்க. சூரியனுடைய கதிர்வீச்சு இருக்கக்கூடிய ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் இருக்கக்கூடிய நாட்களில் பிறந்ததுனால, இந்த தேதிகளில் பிறந்ததுனால உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் தான் தலைமை பண்பு இருக்கக்கூடிய முதன்மையான ஆளுமை கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் அதே குணம் அப்படியே இருக்கும். எங்கேயும் தலைமை பண்பை எதிர்பார்ப்பீங்க, தனித்துவமான குணம் இருக்கும். எங்கேயுமே உங்க வாழ்க்கையில ஒரு இடத்துல கௌரவமா இருக்கும்னு நினைப்பீங்களே தவிர தாழ்ந்து போக மாட்டீங்க. அப்போ சூரியனுடைய ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உங்களோட தன்மானத்தை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் அரசு துறை, அரசியல் துறை, தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய எல்லா உயர்ந்த துறையிலும் இருப்பீங்க. அதே மாதிரி அடிமட்ட வேலையை செய்கிறீங்க, அங்கேயும் உங்களுக்கு பத்து பேர் கீழே வேலை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அங்கேயும் அதட்டி தான் வேலை வாங்குவீங்களே தவிர பணிஞ்சு போக மாட்டீங்க. அப்போது ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஆதிக்க சக்தியாக இருக்கிறனால இந்த தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரம் இருக்கக்கூடிய தலைமை பண்பு இருக்கக்கூடிய முதன்மையான கிரகம் சூரியனா இருக்கிறனால அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீங்க வாழுவீங்க, எதிர்பார்ப்பீங்க. சந்திரனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பதாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன்கிறது கற்பனா கிரகம், மனம், எண்ணம், புத்தி, சிந்தனை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கிறனால ஒரு ஆசை எண்ணமா மாறி, எண்ணம் கற்பனையா மாறி, கற்பனை உணர்வா மாறி, உணர்வு அதிர்வுகளா மாறி நம்மளுக்கு தேவையான விஷயம் நம்மளுக்கு கிடைக்குதான்னா அதுக்கு காரணம் சந்திரன் தான். அப்ப சந்திரனை பொறுத்த வரைக்கும் வலுத்திருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய மனோபாவம் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. கற்பனா சிந்தனை ஜாஸ்தி இருக்கும். எந்த விஷயத்தை நினைச்சாலும் அந்த விஷயத்தை அடையலைன்னா தூக்கமே வராது. ஏன்னா சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களை பொறுத்த வரைக்கும் உடம்பு ஒரு சிலருக்கு இந்த இரண்டாம் தேதி இருபதாம் தேதியில பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் லீனாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் உடம்பு தானாக பெருத்துக்கும். என்ன காரணம்? சந்திரன் நீர் கிரகமாக இருக்கிறனால நீர் உடம்பா மாறிடும். அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை அடுத்தவங்களாக விட்டு கொடுப்பாங்க. ஆனால் அவங்க நம்மளுக்கு துரோகம் பண்றாங்கன்னு நினைக்கும் பொழுது அது ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது. அவங்க வாழ்க்கையில நாலு பேர் மதிக்கத்தக்க வகையில ஆட்சி அதிகாரத்தையோ பதவியை எதிர்பார்க்க மாட்டாங்க. அன்பு இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுடைய துணையை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அப்ப சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் கற்பனா திறனா சாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. பாடலாசிரியர், திரைக்கதாசன் எழுதுறவங்க, அதே மாதிரி நடிப்புத்துறையில மிகப்பெரிய உச்சத்துல நவரச நடிகராக இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சூட்சமன் இரண்டாம் எண் தான் இருக்கும். அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சாதுவா இருப்பாங்க. ஆனா அவங்களை கோவப்படுத்தி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை தீர்ச்சிக்க முடியாம சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி பயங்கரமா கோவப்படுவாங்க. அப்ப இரண்டு, பதினொன்னு, இருபது, இருபத்தி ஒன்பதுல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கற்பனா திறன் இருக்கக்கூடிய மனிதர்களாகவும் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் கனவு கண்டாங்கன்னா அந்த விஷயத்தை நனவாக்கக்கூடிய மனிதர்களாகவும் இருப்பாங்க. குறிப்பா பதினொன்றாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு சூரியன் வர்றதுனால கடின போராட்டத்திற்கு பிறகு கண்டிப்பா வெற்றி அடைவாங்க. இருபத்தி ஒன்பதுல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் சந்திரன், ஒன்பது நாள் செவ்வாய். மன வாழ்க்கையில போராட்டங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நபர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய சங்கடங்கள், வலி வேதனை அனுபவிச்சு அதிலிருந்து சாதிச்சு வரக்கூடிய நபர்களா இருப்பாங்க. மொத்தத்துல இரண்டாம் எண் மிக சுபிட்சமான, சாந்தமான, தாயுள்ளம் கொண்ட அன்பு பரிமாற்றம் இருக்கக்கூடிய அற்புதமான எண்ணுங்க. இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பதுல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து உங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிற மனம் நிறைய இருக்கும். அதற்கடுத்தபடியா மூன்றாம் எண், பன்னெண்டாம் எண், இருபத்தொன்னாம் எண், முப்பதாம் எண் இந்த தேதியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய ஆதிக்க சக்தி என்ன இருக்கிறனால இந்த குருவுக்கு பகை கிரகம் யாருன்னா சுக்கிரன் தான். சுக்கிரனா கலத்தரக்காரகன். மூன்று, பன்னெண்டு, இருபத்தொன்னு, முப்பதாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தோட வாழ்க்கையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் கூட மன வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள், குழப்பங்கள், தடுமாற்றங்கள், சங்கடங்கள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுக்கு பகை கிரகமா இருக்கிறனால, பகை தன்மை இருக்கக்கூடிய கிரகமா இருக்கிறனால மன வாழ்க்கைங்கிறது எல்லாத்துக்கும் திருப்தின்னு சொல்ல முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் போதிக்கக்கூடிய நபரா, நாலு பேத்துக்கு உதவி செய்யக்கூடிய நபரா, பேசி பிழைக்கக்கூடிய நபரா, லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. அதாவது தலைமை பண்புல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அருகாமையில், உதாரணத்துக்கு முதலமைச்சர் இருக்காங்கன்னா முதலமைச்சருக்கு பக்கத்துல அமைச்சராக இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களா இருப்பாங்க. ஆசிரியர் துறையில் இருக்கிறது, பேசி பிழைக்கக்கூடிய துறையில் இருக்கிறது, அதே மாதிரி தரகு வியாபாரம் பண்ணக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் தலைமை பண்புக்கு ஈக்குவலான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று, பன்னெண்டு, இருபத்தொன்னு, முப்பதாம் தேதியில பிறந்தவங்களா இருப்பாங்க. மூன்றாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தை விட்டு கொடுத்தும் கூட முதன்மையான இடத்துக்கு வந்துடுவீங்க. பன்னெண்டாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இரண்டும் சேர்ந்து அமாவாசை யோகத்துல நீங்க பிறந்திருக்கிறதுனால மக்கள்கிட்ட பெயர் எடுக்கணும், புகழ் எடுக்கணும், கடினமா போராட்டத்தை அனுபவிப்பீங்க. பிறரோட துன்பத்துக்கு நீங்க உள்ளாவீங்க. ஆனாலும் கூட வாழ்க்கையில மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு அதனால அவங்களோட மனசுல இடம் பிடிப்பீங்க. இருபத்தொன்னாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எல்லா யோகத்தையும் எல்லா அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க பிறந்தவங்க. ஏன்னா இரண்டாம் எண் சந்திரன், ஒன்றாம் எண் சூரியன். அப்ப சூரியனை கடந்து முன்னாடி சந்திரன் வந்துடுறதுனால உங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் பௌர்ணமி யோகத்தை அனுபவிக்கிற மாதிரி ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்கிறது, வாழ்க்கையில தலைமை பண்பு அனுபவிக்கிறது, செய்ய கொடுத்தலும் முதன்மையான இடத்துக்கு வர்றது, அதே மாதிரி வாழ்க்கையில எல்லா சுகத்தையும் அனுபவிச்சு பார்க்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்னாம் தேதியில பிறந்திருப்பீங்க.
முப்பதாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருந்தாலும், அதாவது தொழில், career இதெல்லாம் சிறப்பாக இருந்தாலும் கூட மன வாழ்க்கைங்கிறது திருப்தியை தராது. ஒரு விருப்பமே இல்லாமல் ஒரு கடமைக்காக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்போது மூன்று, பன்னெண்டு, இருபத்தொன்று, முப்பதாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய ஆதிக்க சக்தி நபராக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில பைசா இல்லைன்னா தூக்கமே வராது. பணம் கண்டிப்பாக உங்கள் கையில் இருந்தால் மட்டும்தான் தூக்கமே வரும். அதே மாதிரி நான்கு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ராகுடைய ஆதிக்க சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் பிறந்தவங்க. இவங்களை பொறுத்தவரை ராகு எப்படிப்பட்ட குணம்னு கேட்டால் எல்லா விஷயத்திற்கும் கால் பதிக்கக்கூடிய குணம். அப்போ உங்களுடைய குணம்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த நாத்திகவாதியாக இருக்கிறவங்க, ஆராய்ச்சி பண்ணுறவங்க, இருக்குங்கிற விஷயத்தை இல்லைன்னு சொல்கிறவங்க, இல்லைங்கிற விஷயத்தை இருக்குன்னு சொல்கிறவங்க, சயின்டிஸ்டாக இருக்கக்கூடிய நபர்கள், பல பன்முக திறமையோட ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மனிதர்கள், இவங்க எல்லாருமே நான்கு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்றாம் தேதியில பிறந்தவங்க. குறிப்பாக அந்த நாலாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி, அதிகாரம், தலைமை பண்பு, சூரியனுக்கு என்னென்ன குணம் இருக்குதோ அதே மாதிரி குணம் இவங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு பத்தில் அரசியல்னா முதன்மையான பதவிக்கு போகணும்னு நினைப்பாங்க, ஒரு வேலைன்னா முதன்மையான இடத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி அவங்கள அனுசரித்து போய் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்களே தவிர பகச்சிக்க மாட்டாங்க. இது நாலாம் நம்பரோட குணம். பதிமூணாம் தேதி, பதிமூணுங்கிறது ஒரு நெகட்டிவான தேதி. சூரியனும் குருவும் சேர்ந்தாலும் கூட குருவை சூரியனை பொறுத்த வரைக்கும் அஸ்தாங்கப்படுத்துறதுனால இந்த சூரியனும் குருவும் சேர்றது நல்லதல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் பொழுது. அப்போ பதிமூணாம் எண் முப்பத்தொன்னாம் எண் ரெண்டுமே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கூட பதிமூணாம் எண் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அமெரிக்காவில் பதிமூணாம் நம்பர் கண்டாவே பயப்படுவாங்க. இயேசு கிறிஸ்து பதிமூணு பேருடன் உண்ணும் போது காட்டி கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அப்போ பன்னெண்டுக்கு அடுத்து பதினாலாம் நம்பர் தான் ஹோட்டல்லையோ விமானங்கள்லையோ இருக்கும். அதே மாதிரி ராமன்கிற எழுதி பார்த்தீங்கன்னா பதிமூணு வரும். பல வருடம் வனவாச வாழ்க்கையை வாழ்ந்தார். சகாரா, ஸ்ரேயன், கோபி இது மாதிரி பாலைவனங்களில் செடி கொடிகளே இருக்காது. அதோட எண் பார்த்தீங்கன்னா பதிமூணு வரும். அப்போ பதிமூணுங்கிறது மிகப்பெரிய மரண தேவனா சொல்லியிருக்கிறனால வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ விஷயத்த செஞ்சாலும் சரி ஏமாற்றப்படுவீங்க, தோல்வியை சந்திப்பீங்க. இருந்தாலும் மீண்டு வரக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட இருக்கு. வரட்டு பிடிவாதத்தினால ஜெயிச்சிங்கன்னா தான் உண்டே தவிர கொஞ்சம் ஏமாந்துட்டீங்கன்னா தோத்துடுவீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பதிமூணாம் எண்ணுங்கிறத எல்லாரும் ஒரு தடவை முயற்சி பண்ணால் நீ பத்து தடவை முயற்சி பண்ணணும். அதே மாதிரி இருபத்தி ரெண்டாம் எண், எந்த ஒரு விஷயத்தையும் மமதை இல்லை, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்னால தோற்று போகக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. இருந்தாலும் கூட இவங்களுக்கு லக்கு இருக்கிறனால, அதிர்ஷ்டம் இருக்கிறனால எவ்வளோ இழந்தாலும் மீண்டு வந்துடுவாங்க. முப்பத்தொன்னாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கோப குணம், பிடிவாத குணம், வைராக குணம், எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தம் கவுத்தம் டக்குன்னு பேசி முடிச்சிருவாங்க. அதற்கு பிறகு வருத்தம் கூட பட மாட்டாங்க. முப்பத்தி ஒன்னாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் ஆட்சியும் அதிகாரம் சேர்த்து இருக்கக்கூடிய தலைமைத்துவத்தை கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்கிறனால, சிவராஜ யோகத்தை கொடுக்கறனால உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சரி முதன்மையா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சே தருவீங்க. அதுக்காக அசிங்கம், கேவலம், வலி, வேதனை, சங்கடம் இதெல்லாம் அனுபவிச்சு மீண்டு வருவீங்க. இந்த தேயில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியமோ பொருளாதார பிரச்சனையோ இதில் ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டு பின்னாடி கிடைச்சிரும். அதற்கடுத்தபடியா அஞ்சு பதினான்கு, இருபத்தி மூணு இந்த தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேதி புதனோட ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய தேதியா இருக்கிறனால வியாபாரிகளா இருக்கவங்க, பன்முக திறமை கொண்டவங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நாலு பேர்த்து அனுசரித்து ஜெயிக்கும்னு நினைக்கிறவங்க, இப்படிப்பட்ட பிஸ்னஸ் மேனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணாம் தேதியில பிறந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் யாரையுமே பகைச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா பன்முக திறமை கொண்ட மனிதர்களாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் அனுசரித்து போகணும்னு இருப்பாங்க. குறிப்பா ஐந்தாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் கத்துக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் மூக்க நுழைச்சு மூக்க நுழைச்சு பாதையில வருவாங்க. பதினாலாம் தேதியை பொறுத்த வரைக்கும் சுபிட்சமான அற்புதமான எண்ணம் இருக்கிறனால இந்த தேதியில பிறந்தவங்க வாழ்க்கையில படிப்படியா வெள்ளி கோப்பையிலிருந்து தங்க கோப்பைக்கு தன்னை லிஃப்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா பதினாலாம் எண் ரொம்ப அற்புதமான எண். அதே மாதிரி இருபத்தி மூணாம் நம்பர் இவங்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாம் தேதியில பிறந்தவங்க எந்த இடத்துலையும் முதன்மை. சினிமா, கலை, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம் இந்த மாதிரி துறைகளை சாதிக்கணும், பதிப்பு துறையில சாதிக்கணும், எழுத்து துறையில சாதிக்கணும், நாலு பேர் திரும்பி பார்க்கணும், முதன்மையான இடத்துக்கு வரணுங்கிற வெறி ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துக்கு போனாலுமே தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி அதனால வாழ்க்கையில முன்னுக்கு வந்து உயர்ந்த இடத்துக்கு வரணும்னு நினைப்பாங்க. இருபத்தி மூணாம் தேதியில பிறந்தவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மண்ணு மேல அலாதி பிரியம் இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறவங்க, நிலபலம் வாங்கி வைக்கிறவங்க, கட்டடம் கட்டி வைக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட நபர்களாக இருக்கிறவங்க, சினிமா துறையில ஒப்பந்ததாரராக இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாமே லைக்கா ப்ரொடக்ஷன் இது மாதிரி ப்ரொடக்ஷன் வச்சு நடத்துறவங்க, கலாநிதிமாறன் குரூப்ஸ் இவங்களெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட பெரும்பாலான நபர்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணாம் தேதி தேதிகளை பிறந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பாங்க. புதனை பொறுத்த வரைக்கும் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தூதுவ கிரகமாக இருக்கிறதுனால இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறது, இடைத்தரகராக இருக்கிறது, பொருட்களை வாங்கி விற்கிறது, இப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்து பிஸ்னஸ் மேனாக இருந்து சாதிப்பாங்க. அம்பானி மாதிரின்னு வச்சுங்களேன். அதற்கு அடுத்தபடியாக ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்காம் தேதியில பிறந்தவங்க சுக்கிரனுடைய ஆதிக்க சக்தி அதிகம் இருக்கக்கூடிய நாட்களில் பிறந்தவங்களா இருக்கிறதுனால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் அனுபவிக்க நினைக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன். உலகத்துல கார், லக்ஸுரியான கார், அற்புதமான மனைவி, அற்புதமான வீடு, அற்புதமான கணவர், எல்லாமே இந்த அற்புதம், பிரம்மாண்டம், அழகு, ரசிக்கிறது, இது எல்லாமே சுக்கிரனுடைய தன்மை. அப்போ சுக்கிரனுடைய குணம் இருக்கக்கூடிய ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்காம் தேதியில பிறந்தவங்க குபேர கொப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. பாக்கெட்ல காசே இல்லாட்டியும் கூட நண்பர்களோட சேர்ந்து ஜாலியா இருக்கிறது, தோழிகளோட சேர்ந்து ஜாலியா இருக்கிறது, படத்துக்கு போறது, நல்ல உணவுகளை வாங்கி சாப்பிட்றது, கலகலன்னு சிரிக்கிறது, தான் கூட எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறது. அதேமாதிரி பன்முக திறமை அவங்களுக்கு இருக்கிறதுனால அறுபத்தி நாலு கலைகள்ல ஒரு கலை ரெண்டு கலை தேர்ச்சி பெறது. குறிப்பா மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையான சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், அரசியல், அதே மாதிரி எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக நண்பர்கள், அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்துறவங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்தவரை வாகனத்து மேலே அலாதி பிரியம் இருக்கிறவங்க, வாகனத்தை வாங்கி வைக்கிறவங்க, லக்ஸுரியான வாகனத்தை வாங்கி அனுபவிக்கிறவங்க, வாங்கி கொடுக்குறவங்க எல்லாருமே சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்குட்பட்டவர்கள். அது குறிப்பாக ஆறாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் மன்மதனை போல சிறப்பான அன்பு இருக்கக்கூடிய அற்புதமான மனிதர்களாக இருப்பாங்க. பதினைந்தாம் தேதி அவங்களுக்கு கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவையாக இருக்கிறதுனால ஒரு நேரம் நல்லா கலகலம் சந்தோஷமா சிரிச்சு பேசுவாங்க. ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா விடுவிடுன்னு இருப்பாங்க. இருந்தாலும் கூட அவங்களுக்கு அன்பு நிறையா இருக்கும். எந்த அளவுக்கு கோவப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அன்பு அவங்கள்ட்ட நிறையா இருக்கும். இருபத்தி நான்காம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் காரியவாதியா அதிர்ஷ்டக்காரங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நுணுக்கமாக கவனிச்சு அந்த துறையில சாதிக்கிறதுக்கு என்ன தன்னுடைய நிபுணத்துவத்தை வளர்த்திக்கணுமோ வளர்த்தி வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்காம் தேதியில பிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் வாழ்க்கையில ஒரு இடத்த தொட்டுட்டாங்கன்னா அந்த இடத்த அடைஞ்சே தீரணும்னு தூக்கமே வராது. இன்னும் இருபத்தி நாலாம் தேதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் சந்திரன், நான்கு நாள் ராகு இரண்டு சேர்ந்து இருக்கிறதுனால மனசை பொறுத்த வரைக்கும் ஆர்ப்பரிக்கக்கூடிய மனமா இருக்கும். கலைத்துறையில சாதிக்கணும், சினிமா துறையில சாதிக்கணும், எப்படியோ உயர்ந்த இடத்துக்கு போகணும், நாலு பேர் திரும்பி பார்க்கணும், இறக்கும் பொழுது சாதாரண மனிதரை இறக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்காம் தேதியில பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவுடைய ஆதிக்க சக்தி அதிகம் இருக்கக்கூடிய நாள்ல பிறந்தவங்க. இந்த கேதுன்னா ஒரு ஞான கிரகம், எந்த ஒரு விஷயத்தையும் கற்பூரம் மாதிரி பத்தி கூடிய கிரகம். அப்போ உங்க வாழ்க்கையில படிப்பறிவை விட பட்டறிவு ஜாஸ்தி இருக்கும், ஞானம் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை விட சாதிக்கணுங்கிற வெறி நிறையா இருக்கும். குழந்தைகளோட வாழ்க்கையில தனித்துவமான அடையாளத்தை தக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. அப்போ உண்மையாலுமே ஏழு பதினாறு இருபத்தைந்தாம் தேதியில பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. குழந்தைகள் சரி இருக்காது, குடும்ப வாழ்க்கை சரியா இருக்காது. அப்படியே சரி இருந்தாலும் வாழ்க்கையில நீங்க போராடி ஜெயிக்கணுங்கிற வெறியிலே இருந்துட்டு இருப்பீங்க. இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதிங்கிறது கேதுவுடைய ஆதிக்கத்தை என்ன இருக்கிறனால உங்க வாழ்க்கையில முதன்மையான ஒரு தலைமைத்துவமான நாலு பேர் திரும்பி பார்க்கக்கூடிய சாதனைகள் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்தவரை நீங்களா இருப்பீங்க. உதாரணமா ஏழு கடல், ஏழு மலை, ஏழு பிறவி, ஈரேழு உலகம், அதிசயம் ஏழு, வானவர்களுடைய நிறம் ஏழு, சப்தஸ்வரங்கள் ஏழு, சப்த கன்னிகள் ஏழு. அதே மாதிரி வாழ்க்கையில பார்த்தா திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் ஏழு மொத்தமா. ஒவ்வொரு குறளும் ஏழு அடி சீர் கொண்டது. பகவத்கீதை எழுநூறு அத்தியாயம் கொண்டது. எவரெஸ்ட் மலையோட உயரம் எண்பத்தெட்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மீட்டர். அப்போ உண்மையாலுமே இது எல்லாத்தையும் கொண்டு போய் இருபத்தஞ்சு ஏழு வரும். பில்கேட்ஸோட சூட்சுமன் பெயருடைய டோட்டல் நம்பர் வந்து இருபத்தஞ்சு, நரேந்திர மோடியோட சூட்சுமன் இருபத்தி ஐந்து. அப்போ உண்மையாலுமே இந்த இருபத்தஞ்சுங்கிறது தலைமைத்துவமான பதவி, கோடீஸ்வரர் ராஜயோகம், செல்வ செழிப்பா வாழ்றது, கோடீஸ்வரனா இருக்கிறது. இப்பயும் பாருங்க, ஒரு மனிதனை பொறுத்தவரைக்கும் முதன்மையான கோடீஸ்வரர் யாருன்னு கேட்டீங்கன்னா பில்கேட்ஸ்னா அவருடைய டோட்டல் நம்பர் கூட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வரும். இரண்டுனா புதன், ஐந்துனா சந்திரன். அப்ப இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயத்துல முதன்மையான இடத்துக்கு வரும்னு ஆசைப்படுவாங்க. பணத்துல கெட்டிக்காரத்தனமா இருப்பாங்க. பணத்தை செலவு பண்றது யோசிச்சு செலவு பண்ணுவாங்க. ஏழாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சாதிக்கு பிறந்தவங்களை தவிர குடும்ப வாழ்க்கைக்கு அவங்க அன்ஃபிட். குடும்ப வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தாங்க கூட ஏதோ ரூபத்துல குழந்தைங்க தள்ளி கிடைக்கிறது, வாழ்க்கையில மனமொத்த தம்பதியரா இல்லாம இருக்கிறது, சங்கடங்கள் ஏற்படுறது. ஏன்னா சாதிக்கு பிறந்த மனிதர் நீங்க.
சாதிக்கும்னா சில சங்கடத்தையும் வலியும் வேதனையும் அனுபவிச்சு தான் ஆகணும். இதுல இருந்து மீண்டு வந்தாதான் ஃபீனிக்ஸ் பறவை போல வாழ்க்கையில ஜெயிப்பீங்கன்னு புரிஞ்சுங்க. அப்போ உண்மையாலுமே ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பிரபஞ்சத்துடைய மொத்த ஆற்றல் சக்தி உங்கள்கிட்ட இருக்கிறதுனால அந்த ஆற்றலை சரியா பயன்படுத்த தெரிஞ்சிட்டீங்கன்னா, உங்க ஆறு அறிவும் பயன்படுத்த தெரிஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா ஏழாம் தேதி பதினாறாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தவங்க சாதிக்கக்கூடிய மனிதர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கை, குழந்தை இதெல்லாம் கடந்து எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமா நடத்து கண்டிப்பா போயே தருவீங்க. அதே மாதிரி எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியில பிறந்தவங்க சனியுடைய ஆதிக்க சக்தி அதிகம் இருக்கக்கூடிய நாள்ல பிறந்தவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, நியாயம்னு சொல்லிட்டு வாழ்க்கையில பல காலத்தை வீணடிப்பீங்க. இந்த எட்டாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சட்டம், நீதித்துறை, காவல்துறை, வக்கீல் சார்ந்த துறை, இந்த மாதிரி துறைகள்லாம் சாதிக்க நினைச்சு அந்த மாதிரி துறையில போய் சாதிச்சுட்டு இருப்பீங்க. எட்டாம் தேதியில பிறந்தவங்க அதிர்ஷ்டம்லாம் இல்லாம இல்லை, ஒரு விஷயத்த பத்து தடவை செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கணும். எல்லா எண்களும் மேலிருந்து கீழ் தான் வரும். ஆனா எட்டு மட்டும்தான் கீழிருந்து மேல் நோக்கி போகும். அப்போ உங்க வாழ்க்கையில எங்க ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே தொடங்குவீங்க, அங்கேயே தொடங்கி மறுபடியும் மேலே போவீங்க. ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனா ஜெயிக்கக்கூடிய மனிதர்களாக நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி பதினேழு பதினேழாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர்னு எடுத்துக்க கூடாது. சூரியனும் கேதுவும் சேர்ந்தனால மிக அற்புதமான சுக்கிரனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய எண்ணம் இருக்கிறனால உலகத்துல லக்ஸுரியா இருக்கிறவங்க எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய முதன்மை இடத்துல இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதியில பிறந்திருப்பாங்க. எம்ஜிஆர் பிறந்த தேதி பதினேழு, பெரியார் பிறந்த தேதி பதினேழு. இந்த பதினேழுங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான நம்பர். எதையும் டேக்கு டேஸ்ன்னு நினச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. உலகத்துல கவர்ச்சிகரமான மனிதர்களா இருப்பாங்க. எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய முதன்மை நடத்திட்டு இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காதல், அன்பு, பாசம், கவர்ச்சி, அழகு இந்த எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய மொத்த உணர்ச்சி நீங்களா இருப்பீங்க. அப்ப இந்த பதினேழாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய எண் அப்படின்னு புரிஞ்சுங்க. அதற்கு அடுத்தபடியே இருபத்தி ஆறு, இந்த எண் தான் பாவப்பட்ட எண். போராட்டம், பிரச்சனை, இடையூறு, சங்கடங்கள், வலிகள், வேதனைகள், அவமானங்கள், கஷ்டங்கள் இதெல்லாத்தையும் கடந்து ஜெயிக்கணும். சிறு வயதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களோ ஒரு முப்பதுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் பயங்கரமா போராடணும். அதற்கப்புறம் நாற்பது வயசுக்கு மேல ஸ்திரமா ஒரு இடத்துல உட்காரணும். அதுக்கப்புறம் ஜெயிக்கணும். அப்போ உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் போராடி அடையக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதியில பிறந்திருப்பீங்க. ஆனா இந்த எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியில பிறந்தவங்க அதிர்ஷ்டமானவர்களா? அவங்கள்ட்ட அதிர்ஷ்டம் கிடைக்குமா? சனியோட ஆதிக்கத்துல பிறந்திருக்காங்களே கேட்டா உண்மையாலும் நீங்க அதிர்ஷ்டசாலி தான். எட்டாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கர்மாவுக்கு உட்பட்டு பிறந்தவங்களா இருக்கிறனால, கர்மனை கரைக்கு பிறந்தவங்களா இருக்கிறனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு எந்த விஷயத்தையும் நம்பாம இருக்கக்கூடிய நீங்களே ஆன்மீகம், இதிகாசம், புராணம் இது மாதிரி விஷயத்துல போய் உங்களை நீங்க உணர்வீங்க.
அதே மாதிரி ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய ஆதிக்க சக்தி அதிகம் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறதுனால பயங்கரமான பிடிவாத குணம், கோப குணம், வைராகிய குணம் ஜாஸ்தி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் எண்ணை பொறுத்தவரை செவ்வாயோட ஆதிக்கம் முரட்டு பிடிவாதம் இருக்கும், கோபம் ஜாஸ்தி இருக்கும், வைராகியம் இருக்கும், தன்மானம் இருக்கும், கௌரவம் இருக்கும். ஆட்சிக்கு பக்கத்துல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நீங்களா தான் இருப்பீங்க. அதிகாரம் உங்க கையில தான் இருக்கும்னு நினைப்பீங்க. எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, கோவப்பட்டீங்கன்னு தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிறது விசுவாசமிக்க தொண்டர்கள். ஆனா தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. பாரதியார் மாதிரி, பாரதியார் பொறுத்தவரைக்கும் நல்ல மனிதர், ஆனா கோவப்பட்டாருன்னா அவர்கிட்ட என்ன செய்யறாருன்னு அவருக்கே தெரியாது. அப்போ ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ரியல் எஸ்டேட், நிலபலங்கள், நிலபலங்களை வாங்கி விற்கிறது, சட்டம், மருத்துவம், காவல்துறை, அதே மாதிரி தொண்டர்களா இருந்து கீழ இருந்து அரசியல்ல மேலே போறது, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவங்களா இருப்பாங்க. குறிப்பா அந்த ஒன்பதாம் தேதி பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வெடுக்குன்னு கோவப்பட்டவங்களும் மனசுக்குள்ள அன்பு இருக்கும். யாரையும் அனுசரிச்சு போகணும், பாவம் பரிதாபம்லாம் பார்க்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஆனா கோபத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த பதினெட்டாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கை படாத பாடுபட்டுதான் வாழ்க்கையில ஜெயிக்கணும். அசிங்கம், கேவலம், வீண்பழி, போராட்டம் இதெல்லாம் அனுபவிக்கணும். காரணம், ஒன்றுனா சூரியன் பயங்கர வெப்பம், எட்டுனா சனி பயங்கர குளிர்ச்சி. இந்த வெப்பமும் சூரியன் வெப்பமும் குளிர்ச்சி ரெண்டு சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒண்ணு ஒண்ணு எதிர்த்துக்கிட்டே இருக்கும். ஐயப்பன் பதினெட்டு வயசுல ஜோதி ஆயிட்டார். மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாள் நடந்துச்சு. ஸ்ரீலங்கா நம்பர் பதினெட்டு, காஷ்மீர் நம்பர் பதினெட்டு, குஜராத் நம்பர் பதினெட்டு. இந்த பதினெட்டுங்கிறது ஒரு தவறான எண்ணம் இருக்கிறதுனால பலகட்ட போராட்டத்திற்கு பிறகு கெட்ட பேர் எடுத்து சங்கடங்கள் அனுபவிச்சு அதுக்கப்புறம் சாதிக்கக்கூடிய மனிதர்களா இருப்பீங்க. உங்க ஈகோவை யாராவது தூண்டி விட்டுட்டாங்கன்னா நீங்க சாதிச்சிருவீங்க. அதுக்காக சில சங்கடங்களும் வலியும் வேதையும் பிரபஞ்சமே கொடுக்கும். அதே மாதிரி இருபத்தேழு அதிர்ஷ்டகரமான மனிதர்கள். இரண்டுனா சந்திரன், ஏழுனா கேது. இந்த இரண்டுமே தங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறனால இந்த இருபத்தி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த படிக்கிறதுல உயர்ந்த படி படிக்கிறவங்க, சாதிக்கிறவங்க, ஐஏஎஸ் முடிக்கிறவங்க, ஐபிஎஸ் முடிக்கிறவங்க, தலைமை பண்பு, பச்சைங்களை கையெழுத்து போடுறவங்க, அரசு துறையில உயர்ந்த அதிகாரி, அதே மாதிரி படிப்பு சார்ந்த விஷயத்துல நிபுணத்துவம், அதே மாதிரி பாடல் பாடுறவங்க, கவிதை புனைகிறவங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்திருப்பாங்க. அப்போ ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டு அவங்க பிறந்திருக்கனால அதிகாரமிக்க மனிதர்களாகவும் கௌரவமிக்க மனிதர்களாகவும் இருப்பீங்க. ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தொன்பதாம் தேதியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா கற்பனா சக்தி ஜாஸ்தி மேலோங்கி சந்திரனோட ஆதிக்க சக்தியில் நீங்க இருக்கிறனால எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பாடலாசிரியர்கள், பாடகர்கள், பதிப்பு அன்பர்கள், நடிகர்கள், இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களா இருப்பீங்க. கற்பனை சக்தி இல்லாம உன்னால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. மூன்று பன்னெண்டு இருபத்தொன்னு முப்பதாம் தேதியில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் போதிக்கக்கூடிய நபர்களா, அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபரா, தலைமை பண்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மனிதர்களா இருப்பீங்க.
அதே மாதிரி ஒரு விஷயத்தை மதத்தை உருவாக்குறது, ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறது. இப்போ தீக்கான ஒரு கட்சியை உருவாக்குறதுன்னா அவருடைய டோட்டல் நம்பர் பெரியார்னு போட்டோம் சூட்சுமன் மூணு தான் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதத்தை உருவாக்குறாங்க, அவங்களோட பேருடைய டோட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு தான் வரும். அப்போ முதன்மை, அப்போ கருணாநிதி ஒரு தீ திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி இருக்கிறார். அவர் பிறந்த தேதி மூணு. அப்போ இந்த மூன்றாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு விஷயத்தை கிரியேட்டிவ் பண்ணி கொடுக்கறது. அதே மாதிரி நான்கு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நாத்திகவாதியா இருக்கிறது, ஆராய்ச்சியாளராக இருக்கிறது, சயின்டிஸ்டா இருக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் பகுத்தறிவு கொண்டு ஆராய்ச்சி பண்ணி ஏத்துக்கிறது, இப்படிப்பட்ட மனிதர்களாக இருப்பாங்க. அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் மேனா பன்முக திறமை கொண்ட உங்களுக்கு வியாபாரிகளா இருப்பீங்க. எல்லா மக்களையும் அனுசரிச்சு உங்க பக்கம் இழுத்துக்குவீங்க. ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்காம் தேதியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்க சக்தி ஜாஸ்தி இருக்கக்கூடிய மனிதர்களா நீங்க இருக்கிறனால கவர்ச்சி, அழகு, இது மாதிரி விஷயத்தை தேடி போகக்கூடிய மனிதர்களா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க பிறந்த மனிதர்களா இருப்பீங்க. ஏழு, பதினாறு, இருபத்தஞ்சாம் தேதியில பிறந்தீங்கன்னா எந்த துறையில இருந்தீங்கன்னா சாதிக்கக்கூடிய முதன்மையான மனிதர்களா நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறாம் தேதியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா பலகட்ட போராட்டத்திற்கு பிறகு வெற்றி அடையக்கூடிய முதன்மையான மனிதராக நீங்க இருப்பீங்க. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய மனிதராக நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி துறைகள்லையோ, வழக்கறிஞர் சார்ந்த துறையிலையோ, நிலபுலங்களை வாங்கி வைக்கக்கூடிய துறைகள் மூலியமா மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில எல்லா மனிதர்களும் என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்காங்க அந்த விஷயத்தை மட்டுமே செய்ய முடியும், எதையும் மாற்ற முடியாது. கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்போ எந்த தேயில பிறக்கணும், எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கணும், யார் யாரோட வாழணும், யார் மூலியமா வாழ்க்கையில் ஜெயிக்கணும், அத்தனையும் தீர்மானிக்கப்பட்ட விதி. அப்படிங்கிறதுனால காலவெளியில் விபத்துக்களை இல்லை, எல்லாம் முன்பே வலிமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. எல்லா விஷயமும் மேலான விருப்பத்தினால தீர்மானிக்கப்பட்டு தான் நடந்துட்டு இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.